அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். 10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் சுற்றுச்சூழல் மேலாண்மை அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குங்க. இந்த பாடத்திலிருந்து தேர்வில் வரக்கூடிய மிக முக்கியமான 30 கேள்வியை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவ்வளோதாங்க கேள்வி இருக்குது, இதை தாண்டி எதுவுமே இல்லை. இந்த 30 கேள்வியை நீங்கள் பார்த்துட்டா போதும். ஆனால் இந்த 30மே முக்கியமான கேள்வி தான். சரி, ஓகே, நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். சிப்கோ இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1973 தொடங்கினாங்க. சிப்கோ என்ற சொல்லின் பொருள் என்ன? இதற்கான பதில் தழுவுதல். அதாவது இமயமலை பகுதியில் மக்கள் மரங்களை வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மரங்களை போய் கட்டி பிடிச்சிக்குவாங்க. அதுதான் சிப்கோ இயக்கம். சிப்கோ இயக்கம் தொடங்கிய இடம் எங்கே தொடங்கினாங்க? இதுக்கான பதில் உத்தரகண்ட் மாநிலத்தில் சமோலின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் தொடங்கியிருக்காங்க. சிப்கோ இயக்கம் வெற்றி பெற்ற ஆண்டு எது? இதற்கான பதில் 1980 வெற்றி பெற்றிருக்கு. 15 வருஷத்துக்கு மரங்களை வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் உத்தரவு வாங்கியிருக்காங்க. தேசிய காடுகள் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. தேசிய காடுகள் சட்டம் 2 டைம் கொண்டு வந்திருக்காங்க. 1952, 1988. காடுகள் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு தனியாக செப்பரேட்டாக கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கான பதில் 1980 கொண்டு வந்திருக்காங்க. வன உயிரி பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1972 கொண்டு வந்திருக்காங்க வன உயிரி பாதுகாப்பு சட்டம். இந்தியாவில் துவங்கப்பட்ட முதல் தேசிய பூங்கா எது? இது பாக்ஸ் கண்டென்ட்டுங்க, ஸோ கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கிற ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா, இதுதான் இந்தியாவில் துவங்கப்பட்ட முதல் தேசிய பூங்கா. ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா துவங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1936 துவங்கப்பட்டது. இந்தியாவின் முதல் பெண் வன உயிரி புகைப்பட கலைஞர் யார்? இதற்கான பதில் ராதிகா ராமசாமி. 2014 இவங்க அவங்களுடைய ஆவண பிக்சர்ஸை வெளியிட்டிருக்காங்க. புலிகள் பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புலி பாதுகாப்பு திட்டம், யானை பாதுகாப்பு திட்டம், இதை வச்சு தான் கேள்வியே கேட்குறாங்க. புலிகள் பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1973. 1973. முதலைகள் பாதுகாப்பு திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1976. புலினா 1973, முதலைனா 1976. யானைகள் பாதுகாப்பு திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1992. 1992 யானை பாதுகாப்பு திட்டம். கடல் ஆமை பாதுகாப்பு திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு எது?
இதற்கான பதில் 1999. இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு திட்டம் சமீபத்தில் துவங்கப்பட்ட ஆண்டு. இப்போ லேட்டஸ்ட்டாக தொடங்கியிருக்காங்க. இதுக்கான விடை 2020. எத்தனை காண்டாமிருகங்களை பாதுகாப்பது இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு திட்டம் 2020இன் குறிக்கோள்? இதற்கான பதில் 3000 ஒற்றை கொம்பு கொண்ட காண்டாமிருகங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு டார்கெட் வச்சு தான் இந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஒற்றை கொம்பு காண்டாமிருகம் எங்கே இருக்குன்னா அஸ்ஸாமில் இருக்குங்க. அதிகம் கச்சா எண்ணெயை பயன்படுத்தும் நாடுகளின் பட்டியலில் இந்தியாவின் இடம் என்ன? இதற்கான பதில் இந்தியா மூன்றாவது இடம். முதலிடம் அமெரிக்காங்க. அமெரிக்கா முதலிடம். இரண்டாவது இடம் சீனா. இதை கேட்க வாய்ப்பு கம்மி தான், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தாஜ்மஹாலை பாதிக்கும் நச்சுப் பொருட்கள் என்ன? இதற்கான பதில் 2 பொருட்கள் பாதிக்குது. ஒன்று சல்பர், இன்னொன்று நைட்ரஜன் ஆக்சைடு. சரி, இந்த பாதிப்பால் என்ன ஆகுது? தாஜ்மஹாலுடைய அந்த பளிங்கு நிறமானது மஞ்சள் கலராக மாறுதுன்னு சொல்கிறாங்க. Sulphur, nitrogen oxide. உயிரி வாயுவில் உள்ள மீத்தேனின் அளவு என்ன? இதற்கான பதில் 75%. கோபர் வாயு எனப்படுவது என்ன? கோபர் அப்படிங்கிறது இந்தி மொழி வார்த்தைங்க, அதாவது மாட்டுச்சாணம்னு அர்த்தம். இதுக்கான பதில் உயிரி வாயு. ஹைட்ராலிக் ப்ராசஸிங் அல்லது ஹைட்ராலிக் முறிவு முறை மூலம் எடுக்கப்படும் வாயு என்ன? இதை கண்டிப்பாக தேர்வில் எதிர்பார்க்கலாங்க. ஹைட்ராலிக் ப்ராசஸிங் அல்லது ஹைட்ராலிக் முறிவு, இதன் மூலமாக எடுக்கப்படும் வாயு சேல்வாயு. சேல்வாயு. சேல்வாயு எடுப்பதற்காக இந்தியாவில் எத்தனை பகுதிகள் கண்டறியப்பட்டுள்ளன? இதை கேட்க வாய்ப்பில்லை, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. 6 இடங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. உலகின் மிக உயரமான மற்றும் மிகப்பெரிய காற்றாலை உள்ள இடம் எது? இதற்கான பதில் ஹவாய் தீவுங்க. அங்கே தான் மிகப்பெரிய காற்றாலை பண்ணை இருக்குங்களாம். கல்லணை உலகின் எத்தனையாவது பழமையான அணையாகும்? இதற்கான பதில் உலகத்துடைய 4வது பழமையான அணை தான் கல்லணை. கரிகால சோழன் கட்டியிருக்காரு. எப்போ கட்டினாரு? கிபி 2ஆம் நூற்றாண்டு கட்டியிருக்காரு. மனிதரின் மைய நரம்பு மண்டலத்தையும் பக்க நரம்பு மண்டலத்தையும் பாதிப்பது எது? மனிதரின் மைய நரம்பு மண்டலத்தையும் பக்க நரம்பு மண்டலத்தையும் பாதிப்பது ஈயம். மைய நரம்பு மண்டலம், பக்க நரம்பு மண்டலம், சிறுவர்களுடைய மூளை, இது எல்லாத்தையுமே பாதிப்பது ஈயம். மூச்சு திணறல் ஆஸ்துமாவை ஏற்படுத்துவது எது? இதற்கான பதில் குரோமியம். மூச்சு திணறலை ஏற்படுத்தும், ஆஸ்துமாவையும் ஏற்படுத்தும். சிறுநீரகம் மற்றும் கல்லீரலில் படிந்து பாதிப்பை ஏற்படுத்துவது என்ன?
இதற்கான பதில் காட்மியம். சிறுநீரகத்தையும் பாதிக்கும், கல்லீரலையும் பாதிக்கும். மூளை மற்றும் சுவாச மண்டலத்தை பாதிப்பது எது? மூளையையும் பாதிக்கும், சுவாச மண்டலத்தையும் பாதிக்கும். இதுக்கான விடை பாதரசம். இறுதியான கேள்வி, கடைசி கேள்விங்க. வாகனங்கள் வெளியேற்றும் புகையில் உள்ள வாயுக்கள் என்னென்ன? இதற்கான பதில் அனைத்தும். கார்பன் மோனாக்சைடு இருக்குது, சல்பர் டை ஆக்சைடு இருக்குது, நைட்ரஜன் ஆக்சைடு இருக்குது. குறிப்பாக எக்ஸாம்பிள் எப்படி கேட்பாங்கன்னா, அமிலமழைக்கு காரணம் என்னன்னு கேட்பாங்க. இந்த ரெண்டும் தான் காரணம். சல்பர் டை ஆக்சைடு, நைட்ரஜன் ஆக்சைடு, இந்த ரெண்டும் தான் அமிலமழைக்கு காரணம். அவ்வளோதான் நண்பா. இந்த 29 கேள்வியையும் இன்னும் ஒரு டைம் கேட்டிங்கன்னா போதும், உங்கள் மனசில் அப்படியே பதிஞ்சிரும். கண்டிப்பாக கேள்வி இதுலேருந்து ஒன்று வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நன்றாக பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோக்களை நாங்கள் தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வீடியோக்களையும் பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே நண்பா, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.